இந்தி திரையுலகில் சமீப காலமாக சில படங்கள் இருநூறு கோடி ரூபாய் முதல் முன்னூறு கோடி ரூபாய் வரையிலான பட்ஜெட்டிலும் தயாரிக்கப்படுகின்றன. இருப்பினும் இந்த படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெரும்பாலும் பெறுவதில்லை. ஆனால் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இதேபோன்ற மிகப்பெரும் பட்ஜெட்டில் mohanjadaro என்ற படம் உருவானது. இந்த படம் பீரியட் டிராமாவாக உருவாக்கப்பட்டது. இந்த படத்தில் பூஜா ஹெக்டே நாயகியாகவும் ஹிருத்திக் ரோஷன் கதாநாயகனாகவும் நடித்திருந்தனர். இந்த படத்திற்கு ரிலீஸ் முன்பாக மிகப்பெரும் எதிர்பார்ப்பு காணப்பட்டது. அதன் இயக்குனர் அசுதோஷ் கோவாரிகர் சுமார் மூன்று ஆண்டுகளாக ஆய்வு மேற்கொண்டு இந்த படத்தின் ஸ்கிரிப்டை உருவாக்கியிருந்தார். சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காணப்பட்ட mohanjadaro நாகரிகம் குறித்த படம் என்பதால் அவர் அதிக கவனம் எடுத்து திரைக்கதையை வடிவமைத்திருந்தார். இந்த படம் சுமார் நூற்று இருபது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரானது. எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இது மிகப்பெரும் மிகப்பெரும் தொகையாகும். ஆனால் படம் வெளியாகி ஒட்டுமொத்தமாக சுமார் நூற்று எட்டு கோடி ரூபாய் மட்டுமே வசூலானது. அதாவது போட்ட பணத்தை கூட தயாரிப்பாளர்களால் பெற முடியவில்லை. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் படத்தின் பட்ஜெட்டில் பாதியை ஹிருத்திக் ரோஷன் தனது சம்பளமாக எடுத்துக்கொண்டதாக கூறப்படுகிறது. அத்துடன் இயக்குனர் அசுதோஷின் இயக்குனர் வாழ்க்கையும் முடிவுக்கு வந்தது. இந்த படத்திற்கு பின்னர் தயாரிப்பாளராக அவர் பானிபட் என்ற படத்தை தயாரித்தார். அர்ஜுன் kapoor, Sanjay தத், கிருத்தி சனோன் உள்ளிட்ட நட்சத்திரங்கள் இந்த படத்தில் இடம்பெற்றனர். இருப்பினும் இந்த படமும் படுதோல்வியை சந்தித்தது. ஹிருத்திக் ரோஷன் அடுத்ததாக வார் இரண்டு என்ற படத்தில் நடித்து வருகிறார். இதில் தென்னிந்தியாவில் முன்னணி நடிகராக இருக்கும் ஜூனியர் என் டி ஆருக்கு முக்கிய கேரக்டர் அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தற்போது ஓடிடி தளங்களில் இந்த mohanjadaro படம் ரசிகர்களால் அதிகமுறை பார்க்கப்பட்டு பாராட்டப்பட்டு வருகிறது.